என்ன மீனாட்சி, ஏங்க வாங்க போங்கன்னு பேசிக்கிட்டு வழக்கப்படி சார்னே கூப்பிடேன்.
ம், கூல் கூல் கூல். எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? இனிமே உங்களை சாருன்னே கூப்பிடுறேன். ம் ம்.
சரி.
மாமா, எதுக்கு இப்ப அத்தை கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அவங்க அப்படி என்ன பெருசா சொல்லிட்டாங்க? அத்தை சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. எல்லாம் முறைப்படி தானே கூப்பிடுறாங்க. நான் உங்களை சார்னு கூப்பிட முடியுமா? மாமான் தான் கூப்பிடணும். முறைப்படி கூப்பிடுறது தானே முறை.
ம்.
நான் உறவு முறை சொன்னா இவர் என்ன இப்படி முறைக்கிறாரு?
அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்காக என்னை சுத்தி ரவுண்டு கட்டி நிக்கிறீங்க? சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு போயிட்டே இருங்க, போங்க.
மாமான்னா மாமாதான். அப்படியே கற்பூர புத்தி. எவ்வளவு ஷார்ப்பா நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கு, நம்ம என்ன சொல்ல வரோம்னு கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ?
ஏங்க நீங்க ஆரம்பிங்க.
ம்.
ஐயோ, நான் மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. பார்த்தா அங்கிள்,
ஆ?
நீங்களே ஆரம்பிங்க.
ஆ.
ஆ?
இது உங்க குடும்ப விஷயம், நீங்க ஆரம்பிங்க, நான் நடுவில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆ?
டேய்,
ஆ?
என்ன ஆளாளுக்கு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லுன்னு அங்கங்கேருந்து பேசுறீங்க? திரும்பி திரும்பி கழுத்தை வலிக்குது. யாராவது ஒருத்தர் பேசுங்க.
சரி மாமா, நானே சொல்றேன்.
ம்.
சொல்லு.
அது வந்து எங்க அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணணும்.
இதுல என்ன தப்பு இருக்கு? அறுபது பண்ணுங்க, பத்து வருஷம் கழிச்சு எழுபது பண்ணுங்க, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எண்பது பண்ணுங்க.
சரி மாமா, ஆனா அதுக்கு எங்க அப்பா வரணும்ல.
ஆ, அப்பாவா?
ம்.
ஆமாப்பா, தலைமறைவா சுத்திட்டு இருக்காருல்ல, அவரு எப்படி வருவாரு?
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
அவர் மேல கொடுத்த கேஸை நம்ம வாபஸ் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலைன்னா இவங்க தான் சொல்றாங்க.
யாரு, நாமா?
ஆமா மாமா, எங்க அப்பா இல்லாம எங்க அம்மா மட்டும் தனியா அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா?
ஏமா, உங்க அப்பா தலைமறைவா இருக்கிறதுல இந்த ஊரே சந்தோஷமா இருக்கு. இது உனக்கு பிடிக்கலையா?